OpenAI இருந்து சாட் ஜிபிடிக்கு ஒரு புது அப்டேட் வந்திருக்கு, GPT Image 1.5. பேர்ல வெறும் 1.5னு ஒரு நம்பர் தான் கூடியிருக்கு. இதனால என்ன பெரிய மாற்றம் வந்துட போகுதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா சொல்றேன் கேளுங்க, இது ஒரு சாதாரண அப்டேட்டே கிடையாது. இதுக்குள்ள நடந்திருக்கிற மாற்றம் ரொம்ப ரொம்ப ஆழமானது. இங்க பாருங்க, இது ஒரு மேலோட்டமான முன்னேற்றம் இல்ல. பட உருவாக்கம் செயல்படும் விதத்துல இது ஒரு அடிப்படை மாற்றம். ஆமாங்க, இதான் இந்த மொத்த விஷயத்தோட மையப்புள்ளி. இது ஏதோ சின்னதா ஒரு ஃபீச்சர் ஆட் பண்ண மாதிரி இல்ல. ஏஐ படங்கள் எப்படி உருவாகுதுங்கிற அந்த அடிப்படையே மாத்தி அமைச்ச ஒரு விஷயம் இது. வாங்க, இது எப்படின்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, முதல்ல இதுல இருக்கிற மிக முக்கியமான ஒரு அப்டேட்டை பத்தி பேசிடலாம். ஒரே ஒரு அப்டேட் தான், ஆனா அது எல்லாத்தையும் மாத்த போகுது. அது என்னன்னா கன்சிஸ்டன்சி. அதாவது ஒரு நம்பகமான நிலையான எடிட்டிங் அனுபவம். இந்த ஒரு விஷயம் போதும், மொத்த கேமை இது மாத்திடும். பழைய ஏஐ இமேஜ் டூல்ஸ் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நான் சொல்ற வழி உங்களுக்கு நல்லாவே புரியும். நாம ஒரு சூப்பரான இமேஜ் ஜென்ரேட் பண்ணுவோம், அப்புறம் அதுல ஒரு சின்ன மாற்றம், ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணலாம்னு நினைப்போம். ஆனா என்ன ஆகும்? ரெண்டாவது எடிட்ல முகமே மாறிடும். மூணாவது எடிட்ல மொத்த படமும் குப்பை மாதிரி ஆயிடும். கடைசியில சேன்னு சொல்லிட்டு முதல்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டியதா இருக்கும். ஆனா இப்போ GPT Image 1.5 அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருச்சு. நீங்க எத்தனை முறை வேணாலும் எடிட் பண்ணுங்க, அந்த படத்தோட முக்கிய அமைப்பு, அதுல இருக்கிற முகங்கள் எதுவுமே மாறாம அப்படியே இருக்கும். இதுதான் அந்த கன்சிஸ்டன்சி. அதாவது இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க என்ன மாத்த சொல்றீங்களோ அதை மட்டும்தான் இது மாத்தும். தேவையில்லாம மத்த லைட்டிங், காம்போசிஷன் வேற எதுலையுமே இது கைய வைக்காது. பாக்குறதுக்கு இது ஒரு சின்ன விஷயமா தெரியலாம், ஆனா இந்த ஒரு மாற்றம் தான் இத ஒரு விளையாட்டு பொருளுங்கிற இடத்துல இருந்து ஒரு ப்ரொஃபஷனல் கருவியா மாத்துது. கிரியேட்டர்ஸ்க்கு இது உண்மையிலேயே ஒரு பெரிய வரம்னே சொல்லலாம். சரி, இந்த கன்சிஸ்டன்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு கிரியேட்டரோட ஒட்டுமொத்த வேலை செய்யும் முறையே, அவங்களோட ஒர்க் ஃப்ளோவையே எப்படி மாத்தி போடுதுன்னு இப்ப பார்க்கலாம்.
வேகம். யோசிச்சு பாருங்க, 4 மடங்கு அதிக வேகம். இது வெறும் நேரத்தை மிச்சப்படுத்துற விஷயம் மட்டும் இல்ல. ஒரு கிரியேட்டருக்கு மனசுல ஒரு ஐடியா வருதுன்னு வைங்க, அதுக்காக மணிக்கணக்குல காத்திருக்க தேவையில்ல. உடனே அந்த நொடியே அதை முயற்சி செஞ்சு பார்க்க முடியும். இதுதான் ஒரு கிரியேட்டரை அந்த கிரியேட்டிவ் ஃப்ளோ அப்படிங்கிற ஒரு மாய உலகத்துக்குள்ளேயே தொடர்ந்து வச்சுக்க உதவுது.
இந்த வேகமும் சரி, அந்த நிலைத்தன்மையும் சரி, இது ரெண்டும் சேர்ந்து ஒரு புத்தம் புதிய வேலை முறையை நமக்கு கொடுக்குது. இங்க பாருங்க, ஒரு சிம்பிளான படத்துல ஆரம்பிச்சு நமக்கு தேவையான விஷயங்களை ஒன்னொன்னா சேர்க்கலாம், தேவையில்லாததை நீக்கலாம். ஏன் ஒரு படத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் செலக்ட் பண்ணி அதோட ஸ்டைல கூட மாத்தலாம். இது ஒரு தொடர்ச்சியான கிரியேட்டிவான உரையாடல் மாதிரி. நீங்க சொல்ல சொல்ல அது செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
இது மட்டும் இல்லாம இன்னும் சில முக்கியமான அப்டேட்ஸும் இருக்கு. இப்போ படத்துல ரொம்ப தெளிவான எழுத்துக்களை சேர்க்க முடியுது. இது போஸ்டர் டிசைனர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்புறம் சாட் ஜிபிடிக்குள்ளேயே படங்களுக்குன்னு ஒரு தனி செக்ஷனே கொடுத்திருக்காங்க. விதவிதமான ஸ்டைல்களை ஒரே ஒரு கிளிக்ல முயற்சி பண்ணி பார்க்கலாம். எல்லாத்துக்கும் மேல விக்ஸ், கேன்வா மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ்ல இத பயன்படுத்துற டெவலப்பர்ஸ்க்கு ஏபிஐ செலவு சுமார் 20% கம்மியா இருக்கு. இதனால பிசினஸ் யூஸ்க்கும் இது ரொம்பவே பிரபலமாகும்.
ஓகே, இப்ப கொஞ்சம் பெரிய பிக்சரை பார்ப்போம். நாம இப்போ ஸ்கிரீன்ல பாக்குற இந்த அழகான படங்களுக்கு பின்னால ஒரு பிரம்மாண்டமான மலைக்க வைக்கிற ஒரு உலகமே இயங்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
38 பில்லியன் டாலர்கள். OpenAI Amazon கிட்ட இருந்து சர்வர்களை வாடகைக்கு எடுக்க மட்டும் ஒதுக்கி இருக்கிற தொகை இது. யோசிச்சு பாருங்க, இது வெறும் வாடகைக்கு தான்.
அது மட்டும் பத்தாதுன்னு அடுத்ததா என்விடியா கிட்ட இருந்து மில்லியன் கணக்கான ஏஐ சிப்புகளை வாங்க போட்டிருக்கிற டீலோட மதிப்பு 100 பில்லியன் டாலர்கள். அப்பாப்பா!
மொத்தமா ஆரக்கல், AMD, பிராட்காம்னு மத்த பார்ட்னர்ஸோட OpenAI போட்டிருக்கிற நீண்டகால ஒப்பந்தங்களோட மதிப்பு நம்ப முடியல, 1.5 ட்ரில்லியன் டாலர்கள். இந்த எல்லா முதலீட்டுக்கும் காரணம் ஒன்னே ஒண்ணுதான். எதிர்காலத்துல GPT 5.2 மாதிரி இன்னும் சக்தி வாய்ந்த மாடல்களை இயக்க தேவையான உலகளாவிய கணினி சக்திய இப்பவே தனக்குன்னு கைப்பற்றிக்கணும். இதுதான் அவங்களோட ஒரே இலக்கு, உச்சபட்ச முன்னுரிமை.
சரி, இவ்ளோ சக்தி, இவ்ளோ முதலீடுன்னு இருந்தாலும் ஏஐக்குன்னு சில வரம்புகள் இருக்கு. இத பத்தி OpenAI ரொம்ப வெளிப்படையா பேசுறாங்க. வாங்க, அந்த யதார்த்தமான பக்கத்தையும் கொஞ்சம் பாப்போம்.
இந்த டேபிள்ல கொஞ்சம் பாருங்க. இது GPT 5.2ஓட செயல்திறனை காட்டுது. இப்போ ஒரு பரீட்சையில கேக்குற மாதிரி விதிகள் எல்லாம் தெளிவா இருக்கிற கேள்விகளுக்கு அது கிட்டத்தட்ட 77% சரியா பதில் சொல்லுது. ஆனா ஒரு உண்மையான விஞ்ஞானி மாதிரி புதுசா ஒரு விஷயத்தை கண்டுபிடின்னு சொன்னா அதோட வெற்றி விகிதம் வெறும் 25% தான். இது நமக்கு ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை உணர்த்துது இல்லையா?
என்னன்னா, ஏஐ அப்படிங்கிறது மனிதர்களோட நிபுணத்துவத்தை ரீப்ளேஸ் பண்றதுக்கான ஒரு கருவி கிடையாது. அதுக்கு பதிலா மனிதர்களுக்கு உதவி செய்யவும் அவங்களோட வேலைய வேகப்படுத்தவும் உருவாக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த கருவி. இதே லாஜிக் தான் நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த இமேஜ் மாடலுக்கும் பொருந்தும். இது ஒரு ஆர்டிஸ்டுக்கு பதிலா படம் வரையல, ஆனா அந்த ஆர்டிஸ்டோட கையில இருக்கிற ஒரு மேஜிக் பிரஷ் மாதிரி அவங்களோட திறமைய இன்னும் பல மடங்கு பெருக்குது.
ஆக இந்த தொழில்நுட்பம் நம்ம எல்லாரையும் ஒரு புதிய படைப்பு யதார்த்தத்துக்குள்ள, ஒரு நியூ கிரியேட்டிவ் ரியாலிட்டிக்குள்ள கொண்டு வந்திருக்கு. அது என்னன்னு சுருக்கமா பாத்திரலாம். இந்த மாடல் ஏன் இவ்ளோ சீக்கிரம் வெளியானதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு சின்ன கதை இருக்கு. டிசம்பர் மாசம் தொடக்கத்துல கூகுள் அவங்களோட ஜெமினி 3 மாடலை அறிவிச்சாங்க. இத கேட்ட உடனே OpenAIல ஒரு கோட் ரெட் அலர்ட் மாதிரி இருக்கு. அதனால ஜனவரியில நிதானமா வெளியிடலாம்னு இருந்த இந்த GPT Image 1.5 அவசர அவசரமா டிசம்பர் நடுவுலயே வெளியிட்டுட்டாங்க. ஏஐ உலகத்துல போட்டி எந்த அளவுக்கு தீயா இருக்குன்னு இதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சரி, இறுதியா ஒரு கேள்வியோட இந்த அலசல நான் முடிக்கிறேன். படைப்பு கருவிகள், அதாவது கிரியேட்டிவ் டூல்ஸ், இவ்வளவு சக்தி வாய்ந்ததாகவும் இவ்வளவு வேகமாகவும் மாறும்போது இனிமேல் நிபுணத்துவம், அதாவது எக்ஸ்பர்டீஸ்னா என்ன? ஒரு கலைஞரோட உண்மையான திறமை எதுல அடங்கி இருக்கு? யோசிச்சு பாருங்க.